அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் என்னென்ன துவாக்கள் ஓதணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
சாப்பிடும் முன் ஓதும் துவா.
பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லா.
சாப்பிடும் முன் துவா ஓத மறந்துவிட்டால்.
பிஸ்மில்லாஹி அவ்வல வ ஆஹிரஹு.
சாப்பிட்ட பின் ஓதும் துவா.
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வஸகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன்.
விருந்து சாப்பிட்ட பின் ஓதும் துவா.
அல்லாஹும்ம அத்இம் மன் அத்அமனி வஸ்கி மன் சகானி.
தூங்கும் முன் ஓதும் துவா.
அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வ அஹ்யா.
தூங்கி எழுந்ததும் ஓதும் துவா.
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர்.
கழிவறைக்குள் நுழையும் போது ஓதும் துவா.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுப்ஸி வல் ஹபாயிஸி.
கழிவறையை விட்டு வெளியேறும் போது ஓதும் துவா.
குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னில் அதா வ ஆஃபானி.
பால் குடித்த பின் ஓதும் துவா.
அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு.
பள்ளிவாசலுக்குள் நுழையும் போது ஓதும் துவா.
அல்லாஹும்ம மஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக.
பள்ளிவாசலை விட்டு வெளியேறும் போது ஓதும் துவா.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக வ ரஹ்மதிக.
உழு செய்யும் முன் ஓதும் துவா.
பிஸ்மில்லாஹ்.
உழு செய்த பின் ஓதும் துவா.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம அஜ்அல்னி மினல் தவ்வாபீன வஜ்அல்னி மினல் முத்தஹிரீன.
காலையில் ஓதும் துவா.
அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாலையில் ஓதும் துவா.
அம்சைனா வ அம்சல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.